அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்தஜோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நண்பருக்கு பார்த்தீங்கன்னா 2018 திருமணம் முடிஞ்சிருக்கு. இப்போ வந்து நமக்கு வந்து 2014 போய்கிட்டு இருக்கு, சாரி 2024 போய்கிட்டு இருக்கு. 34 வயசாக இந்த ஜாதகம் இருக்குது. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லை. அப்போனா எனக்கு குழந்தை எப்போ கிடைக்கும் என்னோடய ஜாதகத்தை அமைப்பின்படி அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுடைய பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா நம்முடைய வந்து ரிஷபமாக இருக்குது. லக்னாதிபதியாக இருக்கிற சுக்கிரன் அவர் சொந்த வீட்டில் இருக்கிறார். சரிங்களா? புதன் அவர் சொந்த வீட்டில் இருக்கிறார். சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப நம்முடைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்ன பத்ததி அப்படிங்கிற அந்த ஜோட முறை 10 10 வருஷத்துக்கு ஒருக்க பிறப்பின் லக்ன புள்ளியிலிருந்து அப்படி நகண்டு நகண்டு வரும்னு சொல்கிறோம். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைய வயதின் லக்னமாக இருக்கிற சிம்ம அட்சய லக்னம் ALP அப்படிங்கிறது இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ லக்னாதிபதியாக இருக்கின்ற சூரிய மகாதேவர் 11ஆம் வீடு அப்படிங்கிற நல்ல இடத்துல இருக்கிறார். அப்போனா ஜாதகர் மகிழ்ச்சியாக இருக்கணும். சரிங்களா? பூரம் 1, பூரம்னா சுக்கிரன் அதன் அதிபதி. சரிங்களா? அவர் எங்கே இருக்கார்? இந்த அட்சய லக்னத்திற்கு 10ஆம் இடம் அப்படின்ற இடத்துல இருக்கிறாங்க. சரிங்களா? வேலை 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 அப்படிங்கிற வேலையை சார்ந்த அழுத்தங்கள் ஜாதகரால் இயக்கப்படும். சரிங்களா? இப்போ குழந்தை ஸ்தானம் அப்படின்றப்ப நம்மளோட ஆசை என்ன சொல்றோம்னா, 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி எப்படி இருக்கான்னு பாருங்க. சஷ்டாசகமாக முதல்ல இருக்கக்கூடாது. இங்கே 5ஆம் அதிபதி யார் அப்படின்னா 5 8 அப்படின்னு ஆதிபத்தியம் பெற்றவர் குரு பகவான். இவர் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. சரிங்களா? நம்ம என்ன சொன்னோம்? 5ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் சொன்னோம். 10ஆம் அதிபதி யாரு? சுக்கிரன். அப்படின்னா சுக்கிரன்லேருந்து குரு. இப்போ 5ங்கிறது யாரு? நம்மளுடைய குரு பகவான். 10ங்கிறது யாரு? சுக்கிர பகவான். அப்புறம் உங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க? 1க்கு 12 இருக்கிறாங்க. அப்போனா சஷ்டாசகமாக இல்லை, இதுதான் 1 12 இருக்கனால குழந்தை உண்டு, குழந்தையை சார்ந்த ஒரு சில விரயங்களும் உண்டு அப்படின்னு அதிபதிகள் சுட்டி காமிக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப 5ஆம் ஆதிபத்தியம் பெற்ற நம்மளுடைய குரு பகவான் 5ற்கு 7ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல நல்லா இருக்கார். நல்லா இருக்காரா? நல்லா இருக்கார். அப்புறம் குழந்தை உண்டா? உண்டு. சரிங்களா? ஆனால் இந்த ராகு பகவான் அப்படிங்கிறத இந்த 6ஆம் இடம் அப்படிங்கிற நோய் ஸ்தானத்துலையும் கடன் ஸ்தானத்தில் இருக்கிறனாலையும், 12ஆம் இடம் அப்படிங்கிற விரயஸ்தானத்தில் வந்து கேது பகவான் இருப்பதனாலையும், 10ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல சுக்கிரன் இருப்பதனாலையும், எப்படி 10ஆம் அதிபதி சுக்கிரன் 10ல இருக்கனால ஜாதகர் வேலை வேலைன்னு போகிறனாலையும், கடன் படனுங்கிற தன்மை இருக்கிறனாலையும், உறக்கம் இல்லாமல் இருக்கிறனாலையும் அவருடைய எண்ணங்களும் செயல்களும் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தை தடை பண்ணும். எப்படி ஒரு மனிதன் நல்லா ஆழ்ந்து நிம்மதியாக உறங்கினான்னா அவனோட உடல் உறுப்புகள் வந்து நல்லா இயங்கும். சரியான தூக்கம் இல்லை, பணம் பணம் காசு வருமானம். ஏன்னா 10க்கு 2ஆம் இடம் 11ஆம் வீட்டில் லக்னாதிபதியாக இருக்கிற சூரியன் இருக்கிறார். 5 8க்குரியவர் குரு இருக்கிறாரு. 2 11 ஆதிபத்தியம் பெற்ற புதன் இருக்கிறார். அப்போனா வருமானங்கள் மகிழ்ச்சி அப்படிங்கிற விஷயத்தில் போவாரை ஒழிஞ்சு குழந்தையை பற்றின எண்ணங்கள் வந்து குறைவாக இருக்கும். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப கொஞ்சம் காலதாமதம் ஆகுது. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இன்னைக்கு தேதிக்கு கோச்சார குரு பகவான் இந்த ரிஷபத்தில் இருக்காரு. அதாவது 5க்கு 6ஆம் வீட்டில் இருக்காரு. இவர் இப்படி நகர்ந்து இங்கே மாறுவார். இப்படி மாறும் பொழுது இவங்களுக்கு வந்து பூரம் 1 பூரம் 2 அப்படிங்கிறது குழந்தை உண்டாவதற்கான ஒரு காலமாக கருதப்படுகின்றது. சரிங்களா? இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த 3ஆம் இடம் அப்படிங்கிற முயற்சி ஸ்தானத்திற்குரியவரும் யாருன்னா சுக்கிரன். இந்த 3க்கு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் வந்து தடுமாற்றங்கள் உண்டு. சரிங்களா? அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னோம்னா, இந்த பூர நட்சத்திரம் 1 2 3 முடிஞ்சு 4 வரும் பொழுது ஒரு சில நேரங்களில் இவங்களுக்கு வந்து குழந்தை உண்டாவதற்கான தன்மையில் கிடைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உத்திரம் 1 அப்படின்னு வரும் பொழுது நம்முடைய சூரிய மகாதேவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 11ஆம் வீட்டில் இருக்கிறாரு. சரிங்களா? அப்படி இருக்கிறனாலையும் லக்னாதிபதியாகவும் இருந்து நட்சத்திராதிபதியாகவும் இருந்து அவர் 5ஆம் ஸ்தானத்திற்கு 7ஆம் இடத்துல இருப்பதனால ஒரு சில குறைபாடுகள் ஜாதகத்தில் இருந்தாலும் அந்த நேரத்தில் வள்ளல் தன்மையுடைய நம்முடைய சூரியனுடைய அருளால் அவங்களுக்கு கிடைப்பதற்கு பிராப்தங்கள் உண்டு. சரிங்களா? ஏன் எங்கிட்ட நட்சத்திரமாக இருக்கிற சுக்கிரன் 5க்கு 6ஆம் வீட்டில் இருக்கிறாரு. சரிங்களா? அப்படி இருக்கிறனாலையும் இவருக்கு வந்து தற்சமயம் குழந்தை கிடப்பதற்கு இன்னும் காலதாமதமாகும் அப்படிங்கிற பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. இப்போ 34 வயசு ஆகுதுன்னா 38 வயசுக்கு அப்புறம் தான் அவருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதனால் இப்படி எளிய முறை ஜோட முறை நம்மளுக்கு இயங்குற நட்சத்திர புள்ளிகள் பூரம் 1 பூரம் 2ங்கிறது நல்ல வசந்த காலமாக தானே இருக்குது. குழந்தை ஏன் கிடைக்கல? சுக்கிரன் 30 நாளைக்கு ஒருக்க கட்டத்தை சுற்றி சுற்றி வருவார். அப்புறம் இயங்குற நட்சத்திரமாக இருக்கிறவர் இந்த 5ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு குழந்தை ஸ்தானத்திற்கு வர்றப்ப குழந்தைய உண்டாக்கி தரணுமே அப்படின்னா அங்கே அது நடக்காது. சரிங்களா? அப்புறம் கோச்சார குரு நம்மளுக்கு 10லேருந்து 11க்கு மாறும் பொழுதும் 5ஆம் அதிபதியாக இருந்து மாறும் பொழுதும் நமக்கு ஒரு பலன் கிடைக்கணுமே அப்படின்னா கிடைக்காது. சரிங்களா? அப்படின்னா காலங்கள் கடந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு குழந்தை கிடைக்கணுங்கிற பிராப்தம் இருக்குது. சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை தன்னைத்தானே திருத்தி கொண்டால் சரியாயிடும் அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். வேலை வேலைன்னு போகாமல் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு இருக்கும். அப்படி பண்ணும் பொழுது தெய்வாதீனமாக தெய்வ வழிபாட்டு முறைகள் செய்யும் பொழுது இந்த குரு கோச்சார குரு ரிஷபத்திலிருந்து இந்த மிதுனத்துக்கு மாறும் பொழுது ஒரு சந்தர்ப்பம் உண்டு. இதை வந்து கடவுள் தான் அனுகிரகம் பண்ணணும். இப்படிப்பட்ட எளிய ஜோட முறையை கண்டுபிடித்த எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பௌடமூர்த்தியாகும் அவர் வழிநடத்த அனைத்து குருமார்களுக்கும் நன்றி சொல்லுவோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் சிம்பிள் வீடியோஸ் வரும். கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.